இருபத்தி நாலாம் தேதி வந்து aadhavarjuna வந்து ராகுல் காந்தி சந்திக்கிற தகவல் இருக்கு சார்.
குழு எப்ப அமைப்பீங்க சார்? சார், அந்த பேச்சுவார்த்தை குழு உறுப்பினர்
அது
இல்ல, நீங்க அந்த மாதிரியான ஏதாவது ஒண்ணு அபிஷியலா வரும். நீங்க அபிஷியலா இல்லாம நம்ம பேச வேண்டாம்.
பேச்சுவார்த்தை குழு உறுப்பினர்
திருப்பரங்குன்றம் விவகாரத்துல வந்து விஜய் வந்து மௌனமா இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு
இல்ல, திருப்பரங்குன்ற விவகாரத்துல நம்ம பல முறை தெளிவா சொல்லிட்டோம். இப்ப திருப்பரங்குன்றம் போன வருடம் அமைதியா கும்பிடப்பட்டுச்சு எல்லா எல்லா நிகழ்ச்சிகளும். அதுக்கு முந்தின வருடம் அமைதியா இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி அமைதியா இருந்துச்சு, பத்து வருடத்துக்கு முன்னாடி அமைதியா இருந்துச்சு. இதே மாதிரியான நிகழ்வுகளை கடைபிடிக்க வேண்டும் தான் எங்களுடைய வேண்டுகோளும் கூட. இந்த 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 திருப்பரங்குன்ற விவகாரத்துல இவ்வளவு மோசமா கொண்டு போனது திமுக தான். அதை நாங்க ஆணித்தரமா சொல்லுவோம். ஏன்னா ஆர்டர் போட்டு மூணு நாள் ஹைகோர்ட்ல ஆர்டர் வந்துச்சு, ஆர்டர் போட்டு மூணு நாள் வரைக்கும் அப்பீலே போல. கடைசி நாள் கொண்டு போய் அவங்களுடைய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்றாரு, கண்டமாத்த கோர்ட்டுக்கு ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்கு, நாங்க ஆறு மணிக்குள்ள விளக்கேத்தலன்னா நீங்க சொல்லுங்க, கண்டமாத்த கோர்ட்டை எடுத்துக்கோங்கன்னு சொல்றாரு. அப்ப டிவில எல்லாம் பிளாஷ் நியூஸ் ஓடுது, இந்த மாதிரி ஆறு மணிக்குள் விளக்கேற்றப்படும் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் கூறியிருக்கான்னு சொல்லுது. அதற்கப்புறம் மொபிலைஸ் பண்றாங்க ஒரு தரப்பினர், ஒரு தரப்பினர் முத நாள் இருந்தே மொபிலைஸ் பண்றாங்க. ஏன் அங்க இருக்கிற லோக்கல் ஐஎஸ்ஓ இன்டெலிஜென்ஸ் ஆபீசர்ஸோ முதல்ல இதை தடுக்க கூடாதா? ஏன்னா இவங்க வந்து மொபிலைஸ் பண்றது சோசியல் மீடியால பதிவிடுறாங்க, மீடியால வருது. அந்த ஒரு தரப்பினர் பாரதிய ஜனதா கட்சி உட்பட ஒரு சில அமைப்புகளை சார்ந்தவர்கள் மொபிலைஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அதை முத நாளே தடுத்திருக்கலாம், காலையிலே தடுத்திருக்கலாம். சாயந்தரம் ஆறு மணி வரை இவர்கள் நீதிமன்றத்தில் தவறான தகவலை தெரிவித்து அங்கே கூட்டம் கூட வைத்து அதன் மூலமாக அசாதாரண சூழ்நிலையை இவர்கள் திமுக தான் ஏற்படுத்தினார்கள். இவர்கள் நினைத்திருந்தால் மூன்று நாட்கள் முன்னாடி தடுத்திருக்கலாம். சரி, தமிழகம் மிகவும் அமைதியான ஒரு அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய இடம். இங்கே எங்க எந்த ஒரு ஜாதியும் மதத்திற்கும் எந்த இதுக்கும் மக்கள், தமிழக மக்கள் யாருமே இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எப்படி இதுவரை அங்கங்க வழிபாட்டு தலங்களோ இல்ல அங்கங்க பகுதிகளோ என்ன நடைமுறை பின்பற்றப்பட்டதோ அமைதியாக அதையே பின்பற்றப்பட வேண்டும். அதுல எந்த மாற்றங்களும் அங்க மக்களாக முடிவு செய்தால் பார்க்கலாம், இல்லை என்றால் எப்படி காலகாலமாக கடைபிடிக்கப்பட்டு வருதோ அதையே பின்பற்ற வேண்டும். தமிழகத்தில் எந்தவித ஜாதி மத மோதல்களையும் எந்தவித அசாதாரண சூழ்நிலையும் இவர்கள் யாரும் இதை கொண்டு வருவதோ நாங்கள் என்றும் அதை அனு அனுமதிக்க மாட்டோம். அதற்கு எங்கள் என்றும் வந்து நாங்கள் எதிர்ப்பாக தான் இருக்கோம். இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தில் முதலாவதாக இந்த இடியிலிருந்து திரு கே நேரு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழுத்தம் காரணமாக நோய் அவங்க கம்ப்ளைண்டா இருக்கட்டும், மழை காரணமாக அப்ப நிறைய இடத்துல மழை காரணமாக நிறைய குற்றச்சாட்டு வந்து இது எல்லாத்துக்கும் ஒரு டைவர்ஷனா திமுக வந்து திருப்பரங்குன்ற விவகாரத்தை பெருசாக பூதாகரமாக ஆக்கி இப்போ வரைக்கும் அதை லைவ்ல வச்சிருக்காங்கன்னு தோணுது. இதனால பல தேவையற்ற ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்படுது. இதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இதுல இதுதான் எங்களுடைய ஒரே கருத்தாக இருக்கும்.
சார், இப்ப நீங்க திருப்பரங்குன்றத்துல விஜய் நீங்க கருத்து சொல்றீங்க, விஜய் கருத்து சொல்ல அப்படின்ற ஒரு இது இருந்துட்டு இருக்கு.
திருப்பரங்குன்றம் விவகாரம் பற்றி
இல்ல நீங்க இல்ல எங்களுடைய
இல்ல, நான் அதுல இன்னொன்னு கேட்கறேன். இப்ப அந்த மாதிரி விஷயமே இது சொல்லுங்க.
இல்ல, மத நல்லிணக்கத்தை பேணுவோம் அப்படின்னு சொல்றோம்.
அரசு பள்ளிகள்ல வந்து அந்த
ஆனா திருப்பரங்குன்ற விவகாரம்.
தவெகவோட நிலைப்பாடு இது வரைக்கும் தெரிவிக்கவே இல்லை.
இல்ல, இதை போன வாரமும் போன வாரமும் போன வாரமும் நான் இதே என்னுடைய எங்க க- கட்சி சார்பாக கருத்துக்களை நாங்க என்ன ஸ்டாண்டோ அதை சொல்லிட்டோம்.
தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல கேள்விகள் எழுப்பப்படுகிறது.
இன்னும் நீ- அதுல அதோடைய முடிவுகள் நிறைய நீதிமன்றத்தில் இருக்கு. பட் கட்சி சார்பாக இந்த விவகாரத்தில் என்னவோ இது யார் தவறு, இதை கண்டிப்பாக எந்த கட்சியும் எந்த அமைப்பும் அங்கே வந்து மொபிலைஸ் பண்ணி தேவையில்லாத அசாதாரண சூழ்நிலை ஏற்படுத்துவது தவறு. அதை இவ்வளவு தூரம் இவ்வளவு இதை வளர விட்டது திமுகவுடைய மிகப்பெரிய தவறு. இது இதுவரைக்கும் அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்தை ஒரு சர்ச்சையான பகுதியாக முடிவு இது கொண்டு வந்ததே திமுக தான் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்றோம்.